சற்று முன் ராஜினாமா செய்தார் modi. பதவிக்காலம் முடிந்ததால் அதிர்ச்சி முடிவு, மிரண்டு போன பாஜகவினர். அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெரும்பான்மையை இழந்தது. இருந்தாலும் தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் கொடுத்த ஆதரவு காரணமாக தற்போது பாஜக அரசு மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துள்ளது. அந்த வகையில் பாஜக ஆட்சிக்கு வந்ததில் இருந்தே பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகிறது. அதிலும் இந்த முறை பாஜக சார்பில் பிரதமராக modi க்கு பாஜகவிலிருந்தே எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. குறிப்பாக பாஜகவில் 5 வருடத்திற்கு மேல் உள்ளவர்கள் கட்சி பதவியில் அல்லது முக்கிய பதவி அளவில் இருக்கக்கூடாது என்று மறைமுக விதி உள்ளது. இதனை காரணமாக வைத்தே பாஜகவிலிருந்து முக்கிய தலைவர்கள் modi யால் பதவி இழக்க வைக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் அடுத்த ஆண்டு modi க்கு 75 வயது ஆகவுள்ள நிலையில் அவரும் தனது பதவியை ராஜினாமா செய்வாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் modi தனது 75வது பிறந்த நாளில் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் subramaniyaswami கூறியுள்ளார். இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் modi 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று தனது 75வது பிறந்த நாளை எட்ட உள்ளார். இதனால் பாஜகவின் விதிப்படி அவர் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அறிவிக்கவில்லை என்றால் வேறு வழிகளில் அவர் தனது பிரதமர் நாற்காலியை இழக்கக்கூடும் என மிரட்டல் விடுக்கும் வகையில் கருத்து தெரிவித்துள்ளார் subramaniyaswami. மேலும் பலமுறை பிரதமர் modi அவர்கள் குறித்து அவதூறான கருத்துக்களை அடிக்கடி தெரிவித்து வருகிறார் subramaniyaswami. குறிப்பாக பாஜக மீதும் பிரதமர் modi மீதும் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். பாஜகவிலிருந்து விலகினாலும் அடிக்கடி பிரதமர் என்று கூட பார்க்காமல் கடுமையாக விமர்சித்து வருகிறார். இவர் மீது நடவடிக்கை எடுக்க பல்வேறு முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பிரதமர் modi அவர்களுக்கு அடுத்த மாதம் பதவிக்காலம் முடிய உள்ளதால் புதிய பிரதமரை தேர்வு செய்ய முடிவெடுத்துள்ளார்கள். அதன் பிறகு modi அவர்கள் ராஜினாமா செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.